சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நித்திய வார்த்தை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் கர்த்தருடைய கரம் அமரட்டும். இன்றைய வார்த்தை உங்களுடைய ஆவிக்குரிய தலைவர்களுக்காக ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய ஆலயங்களிலே பார்க்கும் பொழுது வரலாற்றிலே ஆதி முதற்கொண்டு ஆண்டவர் தலைவர்களை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். போதிப்பதற்கு போதகரும், ஞாயிறு பள்ளிக்கு தலைவர்களும், இப்படி ஒவ்வொரு பகுதிகளுக்காக தலைவர்களை அவர் தேர்ந்தெடுத்து வைக்கிறார். மாத்திரமல்ல, நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த காரியங்கள் 12 சீசர்கள் ஆரம்பித்தார்கள், அது தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்கும் பொழுது அநேகர் டாக்டர்மார்கள், லாயர்மார்கள் மற்றும் பிஸ்னஸில் இருக்கிற தலைவர்கள் அவர்களெல்லாம் தங்களுடைய வேலைகளை விட்டு கர்த்தருக்கென்று ஊழியங்களை செய்ய வந்திருக்கிறார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அங்கே இருக்கும் இடத்திலே அவர்கள் பணம் சம்பாதித்திருக்கலாம், உயர்ந்து வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக அவர் நமக்கு பெரிய உதவிகளாக இருக்கிறார்கள். ஆகவே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, எபிரேயர் 13:7 வேத வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாக சிந்தித்து அவருடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லி. ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நான் உங்களை உற்சாகப்படுத்தட்டும், நினைவுபடுத்தட்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வழிகளில் நடத்துகிற நம்முடைய தலைவர்கள், போதகர்கள் மற்றும் அநேக உதவியாளர்களை நாம் நினைத்து பார்த்து அவர்களுக்காக ஜெபிப்போம். அது நிமித்தமாக கர்த்தருடைய ஆசீர்வாதம், பலன், அவர்களுக்கு தேவையான எல்லா ஆலோசனைகளை கர்த்தர் தந்தருளுவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் தந்த ஆலோசனைக்காக, வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரே ஆவிக்குரிய வழிகளிலே நடத்துகிற ஒவ்வொரு போதகர்களுக்காக, ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்காக ஜெபிக்க கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at 8:30 a.m. for English service and 10:30 a.m. for Tamil service. God bless you.